ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்பதாம் திருமொழி வட்டு நடுவே. மூத்தவை காண முதுமணற்குன்றேறி, மூத்தவை காண முதுமணற்குன்றேறி, கூத்து வந்தாடி குழலால் இசை பாடி, வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்தன்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான். கற்பகக்காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவனென்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். ஆட்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய, ஆட்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல்விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழிவை இறைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.